சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான கபாலி படத்தை தொடர்ந்து அஜித் நடித்து வரும் vivegam படத்திற்கும் அதே போல் ப்ரமோஷன் செய்யப்படுகிறதாம். கடந்த வருடம் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாகி பிரம்மாண்ட வெற்றியை பெற்ற படம் கபாலி. ப. ரஞ்சித் இயக்கிய இப்படத்தில் ரஜினிகாந்த் மலேசிய டானாக வருவார். இந்த படத்தை தயாரித்த கலைப்புலி எஸ் தானு படத்தின் ப்ரமோஷன் வேலைகளுக்காக மெனுக்கட்டார்னு தான் சொல்ல வேண்டும். படத்தை பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் செய்யும் நோக்கத்துல கபாலி போஸ்டருக்கான விமானம் உள்ளிட்ட பல்வேறு விதமான ப்ரமோஷன் வேலைகளை மேற்கொண்டார். அது மட்டும் இல்லாம சிங்கப்பூரை சேர்ந்த நிறுவனம் ஒன்று கபாலி படத்தில் ரஜினி கோட்டுடன் நிற்கும்படியான பொம்மை ஒன்றை செய்து விற்பனை செஞ்சது. இவ்வாறு சுமார் 40,000 பொம்மைகள் விற்பனையானதாக அந்த நிறுவனம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. அதே மாதிரி vivegam படத்தில் அஜித்தின் 6 பேக் பொம்மை தற்போது தயாராகி வருகிறது. முன்னதாக இப்படத்தின் முதல் போஸ்டர் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அதுல அஜித் 6 பேக்குடன் கோபமாக நிற்கும்படி வெளியான போஸ்டர் மாதிரியான பொம்மைகளை அஜித் ரசிகர் ஒருவர் செய்துள்ளார். மதுரையை சேர்ந்த இந்த இளைஞர் உருவாக்கியுள்ள இந்த பொம்மைகள் விரைவில் விற்பனைக்கு வர இருக்கிறது. vivegam படத்தில் அஜித்துடன் இணைந்து kajal aggarwal, அக்ஷரா ஹாசன், விவேக் ஓபராய் உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் இப்படத்தை ஆகஸ்ட் மாதம் 2வது வாரத்தில் வெளியிட இப்படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.